Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த ஆண்டினுடைய கடைசி மாதத்திலும் கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மோடு பேசிக்கொண்டு நம்மை தைரியப்படுத்தி நம்மை ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கு கூட கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்காக கர்த்தர் தீர்க்கமான ஒரு வார்த்தையை பேசி உங்களை தைரியப்படுத்துகிறார். நாம் தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையிலே நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நிச்சயம் ஆசீர்வதிப்பார். சங்கீதங்களின் புஸ்தகம் 27ஆம் சங்கீதம் 14ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தருக்கு காத்திரு, திடமனதாயிரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். கர்த்தருக்கே காத்திரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது நமக்கு நிறைய மாற்றங்கள் வருகிறது. ஒருவேளை 11 மாதங்கள் காத்திருந்து எந்த நன்மையும் கிடைக்கல என்ற சோர்வு இருக்கலாம், பலவீனம் இருக்கலாம், ஒரு மாற்றமும் வரல, ஒரு முன்னேற்றம் வரல, ஒரு தடை நீங்கள, தாமதம் மாறலன்னெல்லாம் நீங்கள் ஒருவேளை மனம் சோர்ந்து இருக்கலாம். கலங்காதிருங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 40ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தில் தாவீது சொல்லுகிறார், கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். அல்லேலூயா. நாம் காத்திருப்பதிலே ஒரு பொறுமை அவசியம். யோபு வாழ்க்கையில காத்திருக்கிறதுல ஒரு பொறுமை இருந்தது. அவனுக்கு இரட்டிப்பாய் கர்த்தர் நன்மையை கொடுத்து ஆசீர்வதித்தார். கவலைப்படாதிருங்கள். கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது கர்த்தர் நம் இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிறார். அப்படியானால் நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு புது பலனை கொடுக்கிறார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இதுவரைக்கும் பலவீனம், இதுவரைக்கும் சோர்வு, ஜெபிக்க முடியல, போராட்டம், பிரச்சனை, இப்படி பல விதத்தில் எங்கள் ஆத்துமாவிலே பலன் இழந்து போயிருக்கலாம். ஆனால் ஆண்டவருக்கு காத்திருக்கும் பொழுது எப்படியாகிலும் நீங்கள் ஆண்டவர் சமூகத்திலே ஜெபிக்கும் பொழுது, அர்ப்பணிக்கும் பொழுது புது பலனை கொடுப்பார். ஹல்லேலூயா. அது ஆவியானவர் கொடுக்கிற பலன், மாம்ச பலன் அல்ல. ஆவியின் பலத்திலே கர்த்தர் ஸ்திரப்படுத்துவார். மனம் கலங்காதிருங்கள், உங்கள் ஜெபம் கேட்கப்படுகிறது. அது மாத்திரமல்ல, ஒவ்வொருவரையும் ஆண்டவர் சொல்லுகிறார், காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமென், அல்லேலூயா. இத்தனை நாட்கள் வெட்கப்பட்டு போனது போல இருக்கலாம், ஆனால் ஆண்டவருக்கு காத்திருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒவ்வொருவரும் வெட்கப்பட்டு போவதில்லை. நிச்சயம் சொன்னதை செய்வார். காத்திருக்கிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் நிறைவேறும். அவர் நிச்சயம் விடுதலை செய்வார், சுகம் தருவார், பலன் தருவார். அவர் எல்லாவற்றிலும் உங்களோடு இருந்து உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா. இப்பொழுது ஜெபிக்கலாமா? உங்கள் குடும்பத்தை ஒப்புக்கொடுங்கள், உங்கள் பிள்ளைகளை, உங்கள் காரியங்களை சகலத்தையும் ஒப்புக்கொடுங்கள். நீங்கள் இந்த ஆண்டினுடைய கடைசி நாட்களிலே கர்த்தர் சமூகத்தில் காத்திருங்கள். எப்பொழுதும் கர்த்தருடைய வேதத்தோடு, கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது உங்களோடு பேசுவார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதுப்பித்தலை கொண்டு வருவார். மாற்றத்தை, முன்னேற்றத்தை கொண்டு வருவார். இந்த ஆண்டின் கடைசியில் உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். புது ஆண்டிலும் உங்களை வெற்றியாய் நடத்துவார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தருக்கு காத்திருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். இந்த ஆண்டின் கடைசி நாட்களிலே நீர் எங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்தி, தைரியப்படுத்தி, நம்பிக்கை கொடுத்து, விசுவாசத்தை கொடுத்து இப்பொழுது தொடுகிறீர். உமக்கு நன்றி. ஒவ்வொருவரையும் நீர் தொடுகிறீர். பலவீனப்பட்டிருக்கிறவர்கள், சோர்ந்திருக்கிறவர்கள், நம்பிக்கை இழந்திருக்கிறவர்கள், விசுவாசமே இல்லாமல் இருக்கிறவர்கள், யார் யாருக்கு எந்தெந்த விதத்தில் ஆண்டவரே ஒரு திடமனதற்ற நிலைமை எல்லாம் இப்பொழுது மாறுவதாக. கர்த்தருடைய ஆவியானவர் இப்பொழுது புதுபலனை கொடுப்பீராக. எழுந்திரு, போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று சொல்லி ஆண்டவரை நீர் திடப்படுத்தினது போல, தைரியப்படுத்தினது போல ஒவ்வொருவரும் இப்பொழுது ஆவியிலே, ஆத்துமாவிலே, சரீரத்தில் ஒரு திடனை கொடுப்பீராக. ஒவ்வொரு உள்ளத்தை ஸ்திரப்படுத்துவீராக. வாலிப பிள்ளைகள் உள்ளத்தை ஸ்திரப்படுத்தி உமக்காக வாழ்வதற்கு ஒப்பு கொடுக்கிற ஒரு திடமனதை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் சோர்ந்து போகாதபடி கர்த்தருடைய பலன் இறங்கும்படி ஜெபிக்கிறேன். வெட்கப்பட்டு போன ஒவ்வொரு சூழ்நிலை மாற்றி இனி வெட்கப்பட்டு போகாதபடிக்கு உமக்காக காத்திருக்கிற பிள்ளைகளாய் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். கர்த்தருக்குள்ளாக ஒரு ஸ்திரத்தன்மை வரட்டும், ஒரு மேன்மை நம்பிக்கை வரட்டும். இப்பொழுது மாற்றம், இப்பொழுதே அற்புதம், இப்பொழுதே விடுதலை உண்டாகட்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் சோர்ந்து போனவர்களுக்கு இப்பொழுது ஒரு திடமனதை கொடுத்து, காத்திருக்கிற பலனை கொடுத்து தைரியப்படுத்தி ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் இந்த ஆண்டின் கடைசியில வேதத்தின் வழியாக காத்திருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் பேசுவீராக. ஆண்டவரே, வேத வார்த்தை பிள்ளைகளை ஸ்திரப்படுத்தட்டும், தைரியப்படுத்தட்டும். எல்லா சோர்வுகளை அகற்றிப்படுவதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து செபிக்கிறோம் கிருபையுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களை ஸ்திரப்படுத்துவார், உங்களை அவர் திடப்படுத்துவார். காத்திருங்கள். ஆமென்.